வணக்கம் நண்பர்களே. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய நாள் நெருங்கியாச்சு. கார்த்திகை மாதம் வரப்போகுது. வீதி எங்கும் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சரண கோஷம் எல்லா இடங்கள்லையுமே கேட்கக்கூடிய ஒரு மாதமாக வரக்கூடிய கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் இருக்க போகுது. கடுமையான விரத விதிகளை எல்லாம் கடைபிடிச்சு ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை ஐயப்பனை போயிட்டு தரிசனம் பண்றாங்க. சபரிமலை அப்படிங்கக்கூடியது மற்ற கோவில்கள் மாதிரி கிடையாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். 48 நாட்கள் கடும் விரதம் இருந்து ஒரு மண்டல காலம் கடுமையான விரதம், அது சாதாரணமான விரதம் அப்படிங்கிறது கிடையாது. பிரம்மச்சரிய விரதத்தை கடுமையாக கடைபிடித்து மற்ற வழிமுறைகளையும் அவர்கள் உறுதியோடு கடைபிடிச்சு 48 நாட்கள் விரதம் முடிந்த பிறகு அந்த சபரிமலை ஐயப்பனுக்கு இருமுடி கட்டி பகவானை தரிசனம் செய்கிறார்கள். கேட்டதையெல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாகவும் சபரிமலை ஐயப்பன் இருக்கிறார். அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் சபரிமலை ஐயப்பனை தேடி போகக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல சபரிமலை அப்படிங்கக்கூடிய ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய பக்தர்களுக்கு பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்கும். அதுல கடுமையான விரத விதிகள் இருக்கக்கூடிய இந்த சபரிமலை விரதத்துல மனைவி கர்ப்பமாக இருக்கக்கூடிய நேரங்கள்ல சபரிமலைக்கு மாலை போடலாமா அப்படின்னு பல பேருக்கு பலவிதமான குழப்பங்கள் உண்டு. இதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதில்களை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். சில பேர் மாலை தாராளமாக போடலாம், பிரெக்னன்சி அதாவது அந்த டெலிவரி டேட் நெருங்கிருச்சு அப்படின்னா நீங்க போட வேண்டாம், அல்லது தாராளமாக போடலாம். நீங்க சபரிமலைக்கு போயிட்டு வர்றது வரைக்கும் டெலிவரி உறுதியாக ஆகாது அப்படின்னா நீங்க தாராளமாக போடலாம். சில பேரு 7வது மாசம் கழிஞ்சதுன்னா போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேரு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா சபரிமலை விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய தீவிரமான ஐயப்ப பக்தர்கள் மனைவி கர்ப்பவதியாக இருக்கிறாள் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கூட சபரிமலைக்கு மாலை போடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு உண்மையான விளக்கம் என்ன? சாஸ்திரம் அதற்கு என்ன சொல்லுது? ஐயப்பனினுடைய அந்த விரதத்திலையும் இந்த கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தின ஒரு விஷயத்த நாம இன்றைக்கு நம்மளுடைய பதிவுல பார்க்கிறோம். பொதுவாக சாஸ்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, மனைவி கர்ப்பமாக இருக்கக்கூடிய சமயங்கள்ல சபரிமலை அப்படிங்கிறது மட்டும் இல்ல, வேறு எந்த விதமான தீர்த்த யாத்திரைகளுமே மேற்கொள்ளக்கூடாது. எந்த விதமான தீர்த்த யாத்திரைகளுக்குமே புனித தலங்களுக்குமே, ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய புனித தலங்களுக்கு, மலைகள் மேல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு எல்லாம் போறதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, கரு அப்படிங்கக்கூடியது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு புதிய தலைமுறை உங்களால இந்த பூமிக்கு வருது. பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாரிசு உங்களால இந்த உலகத்திற்கு இறைவனால் கொடுக்கப்பட்டு இந்த உலகத்திற்கு உங்கள் மூலமாக வருகிறது.
எவ்வளவோ மக்கள் வந்து குழந்தை பேரு வேண்டி குழந்தை இல்லாம தவிக்கக்கூடிய பக்தர்கள் பல பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கோவில் கோவிலாக போறாங்க. இன்றைக்கெல்லாம் அதிகமாக வந்து கருத்தரித்தல் மையம் வந்து அதிக அளவுல எல்லா இடங்கள்லயுமே இருக்கிறத வந்து பார்க்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல அந்த கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணிற்கு கணவனினுடைய முழுமையான அன்பும் அரவணைப்பும் கண்டிப்பாக தேவைப்படும். கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல இன்னொரு வழக்கம் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அந்த வீட்டுல வந்து ஏதாவது கோவில்களுக்கு கூட தேங்காய் உடைக்க மாட்டாங்க. விநாயகருக்கு சிதறுகாய் உடைக்க மாட்டாங்க. தேங்காய் உடைக்கிறது அப்படிங்கிறது வந்து கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல இருந்து கோவில்கள்ல தேங்காய் எதுவுமே உடைக்க மாட்டாங்க. இப்ப நம்மளுடைய வீடு வழியா ஒரு சப்பரமோ அல்லது தேரோ ஏதோ வருது அப்படின்னா, இல்ல நாமளே ஏதாவது ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கூட அந்த கோவில்ல பூஜைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா தேங்காய் பழம் வாங்கி கொடுக்கறது தான் ஒரு வழக்கமாக இருக்கும். ஆனால் தேங்காய் அப்படிங்கிறத கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய வீடுகள்ல இருந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தேங்காய் தவிர மற்றது எல்லாமே இருக்கும். இப்போ பழம் இருக்கும், பூ இருக்கும், சூடன் பத்தி இது எல்லாமே இருக்கும். ஆனால் தேங்காய் மட்டும் இருக்காது. ஏன்னா அந்த தேங்காய்க்கும் கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய சாஸ்திரம் வந்து அதிகமாக உணர்த்துறதுனால இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தேங்காய் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு தேங்காய் ஓடு இருக்கு, அந்த ஓட்டுக்குள்ள தேங்காய் இருக்கு, அதற்குள்ள தண்ணி இருக்கு. அதே போலதான் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் ஒரு கர்ப்பப்பை, கர்ப்பப்பைக்கு உள்ள கரு தண்ணீர் மூலமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு தொடர்பு தேங்காய்க்கும் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் இருக்கிறதா சாஸ்திரம் சொல்லுது. அதனால கோவில்கள்ல தேங்காய் உடைக்கக்கூடிய வழக்கத்தை பல வீடுகள்ல யாருமே செய்யறது இல்லை. இப்போ சபரிமலை அப்படின்னு எடுக்கும் பொழுது விரத விதிகள் அப்படிங்கிறது கடுமையாக இருக்கு. இன்னொன்று, இப்போ சபரிமலை பயணம் அப்படின்னு நீங்க தொடங்கும் பொழுது சபரிமலைக்கும் தேங்காய்க்கும் நெருங்கின ஒரு தொடர்பு இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு மாலையிட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோருமே இருமுடியில தேங்காயில தான் துளை போட்டு அதற்கு உள்ள நெய் அடைச்சி இருமுடியில ஏந்தி சபரிமலைக்கு கொண்டு போறாங்க. அப்படி போகும் பொழுது தங்களுடைய வீட்டுக்கு வெளியில படிக்காய் அப்படின்னு சொல்லுவோம், தேங்காய் போட்டு, அதாவது சிதறுகாய் வந்து வீட்டுக்கு வெளியில உடைச்சி கருப்பசாமியை வந்து தன்னுடைய வீட்டுக்கு காவலாக வைத்து விட்டு அங்கிருந்து கோவிலுக்கு போறாங்க. திரும்ப சபரிமலைக்கு போகும் பொழுது முக்கியமான கோவில்கள், இப்ப எருமேலி கோவிலாக இருக்கட்டும், அதே போல பம்பா கணபதி கோவில், திரும்ப அதை தாண்டி சரங்குத்தி, சபரிபீடம், இந்த எல்லா இடங்கள்லையுமே தேங்காய் வந்து சிதறுகாய் உடைச்சு தான் அப்படி கிளம்புவாங்க. அதே நேரத்துல இறுதியாக 18ஆம் படி கிட்ட போகும் பொழுது 18ஆம் படிக்கு இருபுறமும் இருக்கக்கூடிய கருப்பசாமி சன்னதி, ஒரு பக்கம் கருப்பசாமி இருப்பாரு, இன்னொரு பக்கம் கருப்பசாமியும் கருப்பாயி அம்மாளும் இருப்பாங்க. அந்த இடத்துலையும் 18ஆம் படிக்கு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கு பிறகுதான் 18ஆம் படி ஏறி சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்றாங்க. அதற்கு பிறகு தங்களுடைய இருமுடியில இருக்கக்கூடிய அந்த தேங்காயை உடைச்சி அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய நெய்யை எடுத்துக்கொண்டு சபரிமலை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. வரும் பொழுதும் திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி அந்த தேங்காய் வந்து சிதறுகாய் உடைச்சிட்டு வாசல்ல இருந்த அந்த கருப்பனை மீண்டும் வழி அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு தங்களுடைய வீடுகளுக்குள்ள வர்றதை வழக்கமாக வைக்கிறாங்க.
அப்போ எப்படி பார்த்தாலும் தேங்காய் அப்படிங்கிறது சபரிமலை பயணத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் கோவில்கள்ல தேங்காய் அப்படிங்கிறது உடைக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்தாக இருக்கக்கூடிய காரணத்தினால சபரிமலை அப்படிங்கக்கூடிய கோவிலுக்கு வந்து நம்ம விரதம் இருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்ணிற்கும் அந்த தேங்காய்க்கும் சபரிமலை விரதத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படிங்கக்கூடிய காரணத்தினால சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை வந்து அணியக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் பல பேர் சொல்லி இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இதை வந்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவரவர்களுடைய விருப்பத்தை பொறுத்ததுதான். தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு வழிமுறை இருக்குது அப்படின்னா சபரிமலைக்கு வந்து தேங்காய் இல்லாம சபரிமலைக்கு நம்ம போகவே முடியாது. அப்போ சபரிமலை ஐயப்பன் அப்படிங்கக்கூடியது வந்து கருணை தெய்வம் இல்லையா, ஏன் அவரை வந்து பார்க்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. சபரிமலை ஐயப்பன் அப்படிங்கிறவர் கருணை வடிவான ஒரு தெய்வம் தான். ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய சன்னதிக்கு போயிட்டு அவர் மூலமாகவே அவருடைய பேரருளாலே குழந்தை வரம் பெற்ற பக்தர்கள் பல பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாத தம்பதிகள் கூட சபரிமலை ஐயப்பனுக்கு மாலையிட்டு கடும் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் பண்ண உடனே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்ச பல பக்தர்கள் இருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில பல கோணங்கள்ல ரொம்ப அடிமட்டத்துல இருந்தவங்க கூட அவருடைய சன்னதிக்கு போக ஆரம்பிச்ச பிறகு தங்களுடைய வாழ்க்கையில பல மடங்கு உயர்ந்த பக்தர்களும் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு தெய்வம் அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மிக மிக முக்கியமானது தன்னுடைய மனைவியினுடைய வயிற்றில வளரக்கூடிய கரு. தெய்வமா கருவா அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த வயிற்றில இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவியினுடைய வயிற்றில இருக்கக்கூடிய அந்த கருவுக்கும் தன்னுடைய மனைவிக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது. பகவான் ஐயப்பன் வந்து 24 மணி நேரமும் கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் மட்டும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் கிடையாது. 12 மாதங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஐயப்பனை நீங்கள் வந்து நினைச்சிட்டே இருக்கலாம். அதுல எந்த விதமான தடையுமே இல்லை. ஆனால் அந்த விரதம் அப்படிங்கக்கூடிய கான்செப்டுக்குள்ள வரும் பொழுது அது வந்து கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய உங்கள் மனைவிக்கு வந்து ஒரு விதமான அசௌகரியமான சூழ்நிலை வந்து ஏற்படும். சில பேருக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. ஆனால் சில பெண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்ப்பமாக இருக்கக்கூடிய சமயங்கள்ல அதிக விதமான சோர்வு வந்து அவங்களுக்குள்ள இருக்கும். எதையுமே வந்து ஒரு வேகமா பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் சபரிமலை அந்த கோவிலுக்கு வந்து 48 நாட்கள் கடுமையான விரதம் இருக்கக்கூடிய நேரங்கள்ல அந்த ஐயப்பனினுடைய வழிபாட்டுக்கும் உங்கள் வீட்டு பெண்களினுடைய அந்த மனநிலைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும், மனத்தளவுகள் இருக்கும். ஆனால் வேலையெல்லாம் செய்யணும். இந்த மாதிரியான நேரங்கள் இருக்கக்கூடிய நேரங்கள்ல அது வந்து விரதமும் நம்ம வந்து ஒரு முழுமையாக ஐயப்பனையும் நினைக்க முடியாது, உங்களுடைய மனைவியையும் கவனிக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுடைய மனைவிக்கும் அந்த குழந்தைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லபடியாக குழந்தை பிறந்த பிறகு நீங்கள் உங்களுடைய வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரி, இப்ப சில வீடுகள்ல வந்து குழந்தை பிறந்தால் அப்படின்னு சொன்னா ஒரு 16 நாள் தீட்டு அப்படின்னு சில வீடுகள்ல சொல்லுவாங்க. சில வீடுகள்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் அவர்களினுடைய குடும்பத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த நாட்கள் கழிந்த உடனே இப்பெல்லாம் ஒவ்வொரு மாதமுமே சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய நடை வந்து திறக்கப்படுது.
ஒவ்வொரு தமிழ் மாதங்களிலுமே முதல் 5 நாட்கள் சபரிமலை கோவில் நடை திறக்கிறது. குழந்தை பிறந்த பிறகு அந்த தீட்டெல்லாம் கழிஞ்ச பிறகு நீங்கள் தாராளமாக சபரிமலைக்கு மாலை அணிந்து இருமுடி கட்டியே அவரை போயிட்டு தாராளமா நீங்க வந்து பார்த்துட்டு வரலாம். இதர நேரங்கள்ல எப்பொழுதுமே வீட்டுல அவருக்கு நீங்க பூஜை பண்ணலாம். அதுல எந்த தடையுமே சொல்லப்படலை. கர்ப்பிணியாக இருந்தா கோவிலுக்கு தான் போகக்கூடாது அப்படின்னு தான் சில பேர் சொல்றாங்களே தவிர ஐயப்பனுக்கு பூஜை பண்ணக்கூடாது, ஐயப்ப வழிபாட்டையே பண்ணக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்லல. பகவான் ஐயப்பன் கருணை வடிவான தெய்வம், எப்பொழுதுமே உங்களோடையே இருந்து உங்களை வழிநடத்துவார். ஒரு வீட்டுல கணவன் மாலை போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் மட்டுமே அந்த விரதத்தை மேற்கொள்வது கிடையாது. கண்டிப்பாக அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அவர்களுடைய அம்மாவோ அல்லது அவர்களுடைய மனைவியோ நிச்சயமாக அந்த விரதத்தினை பூரணமாக கடைபிடிக்க வேண்டும். ஐயப்பன் வழிபாட்டுல நீங்க வந்து பார்க்கலாம், நிறைய ஐயப்ப பூஜையெல்லாம் நடக்கும் பொழுது இப்போ ஒரு மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுல ஐயப்ப பூஜை பண்றீங்க, இருமுடி கட்டி கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய சமயங்கள்ல நம்ம வந்து திருவிளக்குல தீபம் ஏற்றுவோம். அந்த தீபத்தை அந்த வீட்டு பெண்கள் தான் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நியதியாக இருக்கிறது. ஏன்னா அந்த அளவிற்கு அந்த 48 நாள் விரதத்தை அந்த பெண்களும் கடைபிடிச்சதுனால பொதுவாக அந்த பெண்கள் மேல எப்பொழுதுமே ஐயப்பனுக்கு வந்து ஒரு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். பெண்கள் வந்து சபரிமலைக்கு வரக்கூடாது, 10 வயதிற்கு மேலுள்ள பெண்கள், 50 வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சபரிமலைக்கு வரக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நியதிகள் இருந்தாலும் கூட அந்த பெண்கள் மனதில் நினைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே தூய்மையான பக்தியோடு அவரை வேண்டக்கூடிய பக்தர்களுக்கு உடனடியாக கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் சபரிமலை ஐயப்பன். அதனாலதான் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் இந்த சபரிமலை வழிபாட்டிலையும் கொடுக்கப்படுது. இப்ப சபரிமலை ஐயப்பனுக்கு வீட்டுல நீங்க பூஜை பண்ணும்பொழுது கூட அந்த பெண்களால் உருவாக்கப்பட்ட அந்த நெய்வேத்தியங்களை தான், அந்த பெண்களால் சமைக்கப்பட்ட அந்த நெய்வேத்தியங்கள் தான் ஒவ்வொரு நாளும் அந்த பூஜையிலே வைக்கப்படுது. ஆனால் அந்த வீட்டுல கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்களால் இப்படிப்பட்ட விரத விதிகளை எல்லாம் கடைபிடிக்க முடியுமா? அசௌகரியமான சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட விரத விதிகளையும் ஐயப்பனுக்கான பூஜையும் அவர்களால் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துலதான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய காலங்கள்ல மனைவியையும் கஷ்டப்படுத்த வேண்டாம், வீட்டுல இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுனால ஐயப்ப வழிபாடு அப்படிங்கக்கூடிய இந்த கடுமையான விரத விதிகளை கடைபிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனால எப்பொழுதுமே சபரிமலை ஐயப்பன் மீது தீராத பக்தி உங்களுக்கு இருக்கட்டும். மனைவி கர்ப்பிணியாக இருக்கிறாள் அப்படின்னு சொன்னா அந்த மனைவிக்கும் அவருடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கருவுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். குழந்தை பிறந்த பிறகு பகவான் ஐயப்பனை கடும் விரதம் இருந்து மாலை அணிந்து இருமுடி கட்டி அந்த சபரிமலை ஐயப்பனை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதைத்தான் நிச்சயமாக அந்த ஐயப்பனும் விரும்புவார். தொடர்ந்து பல்வேறு விதமான தகவல்களை நாம பார்க்கலாம். நன்றி.